இந்த மாமியார் நாத்தனார் அப்படின்னு எடுக்கிற போதே எல்லா குடும்பத்திலையும் மாமியார் நாத்தனார் தொல்லை. காரணம் என்ன அப்படின்னா, வன்மம் மாதிரி உருவாகி ரெண்டு பக்கமே போர் மேகங்கள் சூழும். இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அந்த வீட்டில இருந்து phone night call phone call வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், நிறைய ப்ராசஸ் நடக்கும். இந்த வீட்டில் இவங்க அம்மா தனியா பேசுவாங்க, இந்த பையன் தனியா பேசுவான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு சில கிரகங்கள் ஜாதகத்துல இருக்கணும். மருமகளை இந்த இவங்க தான் தூக்கியே வளர்த்துருப்பாங்க, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இவங்க தான் முடிவே எடுத்திருப்பாங்க. ஆனா மருமகள் ரோலை வந்த உடனே திட்டங்களை ஆரம்பிச்சிடும். இவன் இந்த இந்த பிள்ளை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறது அப்படிங்கிற திட்டம் ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா, சந்திரன் பொசசிவ் ஆயிரும். எங்க மாமியார் நைட் ஆனா போன் அடிக்குதுங்க, என்னதான் பேசுவாங்களோ தெரியாது, பையனும் அம்மாவும் நைட்டெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி இந்த அம்மாவும் என்ன செய்யும்னா நைட் அவங்க அம்மாவுக்கு போன் போட்டு இதெல்லாம் பேசுறதெல்லாம் பேசி பேசி ரெண்டு பேரும் பஞ்சாயத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சந்திரன். ஒரு ஜோசியர்கிட்ட போறப்ப நீங்க இதையும் கேட்கலாம், அல்லது ஜோசியர் இதை சொல்லலாம். என்ன சொல்லலாம்? சார், இந்த இந்த ஜாதகத்துக்கும் இந்த இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பொருந்தி போகுது, மாப்பிள்ளையும் பொண்ணும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க. ஆனா மாப்பிள்ளையோட அம்மா சரி இருக்காது, பொண்ணோட அம்மா சரி இருக்காது, அம்மா பொண்ணோட அம்மா நீ கொஞ்சம். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. தொடர்ச்சியாக jothidam குறித்த பல்வேறு தகவல்களை பார்த்துட்டு வரோம். எல்லாத்தையும் டெக்னிக்கலாகவும் லாஜிக்கலாகவும் பார்த்துட்டு வரோம். அதன்படி இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாமியார் நாத்தனார் வழியாக வரக்கூடிய தொல்லைகள். இந்த மாமியார் நாத்தனார் அப்படின்னு எடுக்கிற போதே எல்லா குடும்பத்திலையும் மாமியார் நாத்தனார் தொல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு குழந்தை வளருது, ஒரு முப்பது வருஷமோ இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ வளருது. அது உடனே சடனா இன்னொரு குழந்தைக்கு மாறுது, இன்னொருத்தவங்க கைக்கு மாறுது. வந்தவங்க எங்க நம்மளுடைய வீட்டை அவங்க அபகரிச்சிருவாங்களோ, நம்ம பையனை முந்தானையில முடிஞ்சுக்குவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இவங்களும் கொஞ்சம் போராடுறாங்க. அதுக்கப்புறமா நீ என்ன வந்த, நான் என்ன வந்த, உன் குடும்பம் அப்படி என் குடும்பம் அப்படின்னு சண்டை நடக்குது. யதார்த்தம். இதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தமா இருக்கா அப்படின்னா, இந்த சண்டை வரைக்கும் நீங்க பொதுவாக எல்லா வீட்லயும் வர்றது தான். ஏன்னா ஒருத்தவங்க புதுசா போய் ஒரு இடத்துல அடாப்ட் ஆகிற வரைக்கும், இல்லைன்னா ஒருத்தவங்கள ஒருத்தவங்க ஏத்துக்கிற வரைக்கும், நம்ம ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்குமே நம்ம வந்து ரேக்கிங் அது இதுன்னு பண்றோம் தானே. புதுசா வரவங்களை வரவேற்கிறதுக்கு ஒரு ஈகோ நம்மளுக்கு இருக்கு. அந்த ஈகோ வெளிப்படுத்துறதுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு ஒரு ஆப்போசிட் பண்ணி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிக்கிறோம், ஒரு தெருவுக்குள்ளேயே ஒரு ஒரு வேற ஒரு மிருகம் நாய் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அந்த நாய் எல்லாம் சேர்ந்து குலைக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வாழை சுருட்டி அப்படி அப்படியே வந்து அப்படி பழ அந்த மாதிரி ஒரு உறவு எல்லா இடத்துலையும் இருக்குதாங்க செய்யுது. இது வரைக்கும் ஜோசியங்கள் தேவையில்லை. ஆனா நல்லா பழகுனதுக்கு பிறகு ஒரு வன்மம் வன்மம் மாதிரி உருவாகி ரெண்டு பக்கமே போர் மேகங்கள் சூழும். இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அந்த வீட்டில இருந்து phone night call phone call வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், நிறைய ப்ராசஸ் நடக்கும். இந்த வீட்டில் இவங்க அம்மா தனியா பேசுவாங்க, இந்த பையன் தனியா பேசுவான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு சில கிரகங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல மாமியாரையும் மற்றும் அம்மாவையும் குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன் தான். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பவராக இருந்துட்டா, சந்திரன் எப்படி சார் பவரா இருக்கிறது கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நேரடியா பார்க்கணும்னா ஒரு ஜாத ஒரு வீட்லயே அம்மா டாமினண்டா இருப்பாங்க, அப்பா வேலை விஷயமா வெளியூர்ல இருப்பாரு, இல்லைன்னா அப்பா வந்து பிசினஸ் பிஸியாவே இருப்பார், இல்லைன்னா அப்பாவே இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அப்பா மிலிட்டரியில் இருப்பார், அப்பா ஃபாரின் போயிருப்பார். எப்படியோ அம்மா தான் டாமினண்டா இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கும். இந்த மாதிரி குடும்பத்துல டிஃபால்ட்டாவே அவங்க ஜாதகத்துல சந்திரன் பவரா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து சார் அதெல்லாம் எனக்கு சரியா தெரியல சார், கண்டுபிடிக்க தெரியல சார் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அவங்க ஜாதகத்துல சூரியன் இருக்கக்கூடிய ராசியில் சந்திரன் இருந்தால், சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு ஏழில் சந்திரன் இருந்தால், சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருந்தால் இந்த குடும்பத்தில் அம்மா தான் டாமினன்ட். அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்துல சந்திரனும் கேதுவும் இருந்தா, அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கேது இருந்தா, அல்லது சந்திரனுக்கு அடுத்த ராசியில கேது இருந்தா அவங்க அம்மா தான் டாமினன்ட். இந்த மாதிரி ஒரு நபருக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வரக்கூடிய பிள்ளைக்குமே வந்து இதே கிரக அமைப்பு தான் இருக்கும். ஒரு ஜாதகத்துல சந்திரன் இருந்து ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல சூரியன் இருந்தா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளையோ அல்லது இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணுக்கோ இதே கிரக நிலைகள் தான் இருக்கும். காரணம்னா ரெண்டுலையுமே சந்திரன் பவரா இருக்கும். அப்படி சந்திரன் பவரா இருக்கக்கூடிய ஜாதகங்கள் மெது மெதுவாக மெது மெதுவாக என்ன நெருங்கின சொந்தமா இருந்தாலும் சரி அந்த பிள்ளைய இவங்க தான் தூக்கியே வளர்த்திருப்பாங்க. யாருங்க? அந்த மருமகளை இந்த இவங்க தான் தூக்கியே வளர்த்திருப்பாங்க. இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இவங்க தான் முடிவே எடுத்திருப்பாங்க. ஆனா மருமகள் ரோலை வந்த உடனே திட்டங்களை ஆரம்பிச்சிடும். இவன் இந்த இந்த பிள்ளை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறது அப்படிங்கிற திட்டம் ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா சந்திரன் பொசசிவ் ஆயிரும். அப்ப சந்திரன் அதிகாரமானா இந்த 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 தாயார் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அதாவது இந்த மாமியார், இந்த மாமியார் அவங்க பையன் மேலேயே பொசசிவா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி குடும்ப நாத்தனார் சண்டைகளோ இல்லைன்னா மாமியார் சண்டைகளோ நடக்கக்கூடிய குடும்பத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா அந்த பையனை இவங்க அம்மாவோட டெய்லி சண்டை போடுவான். அவங்க அம்மாவை அடிக்கடி சீண்டுதலுக்காக அடிப்பான். இவங்க அம்மாவும் அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் டெய்லி சண்டை போடுவாங்க. ஆனா நைட்டு ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. இவங்கள்ட்ட அவங்க பேசாம இருக்க முடியாது. எல்லா முடிவுகளும் அம்மாட்ட கேட்டு தான் இவன் எடுப்பான். ஆனாலும் அம்மாவை திட்டிக்கிட்டே இருப்பான். இது மாதிரி குடும்பம் பார்த்திருக்கீங்களா? இந்த குடும்பத்துல தான் மாமியார் சண்டைகள் வருது. காரணம் என்ன? பவர் ஆகுது சந்திரன். இதே மாதிரி அந்த பொண்ணு ஜாதகத்திலையும் பவர் ஆகும். அப்ப சந்திரன் பவர் ஆனால் கண்டிப்பாக மாமியார் பிரச்சனையை சந்திச்சே ஆகணும். சார் இது எப்படி சார் சரி பண்றது அப்படின்னா இதை அம்மாக்கள் தான் சரி பண்ண முடியும். ஏன்னா வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், வாழ போறவங்களுக்கு அனுபவம் இல்லை. அப்போ உங்க ஜாதகத்துல சந்திரன், உங்க பையனுடைய ஜாதகத்துல அல்லது உங்க பொண்ணுடைய ஜாதகத்துல சந்திரன் பலமாக இருந்தால் நீங்க குடும்ப விஷயத்துல போய் தலையிடக்கூடாது. அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் ஒரே வீட்டுல தனித்து இருந்தா அந்த அந்த குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குது இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் அஞ்சு வயசு கேப் இருக்கு இல்லைங்களா, இது மாதிரி ஒரு குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க குடும்ப விவகாரத்துல தலையிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி குடும்பங்கள்லையும் பிரச்சனைகள் வரும். இந்த ஒத்த புள்ள பிறந்திருக்காங்க இல்லைங்களா, அந்த ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இவங்க பண்றதுதான் பிரச்சனையா இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் புதன் ஒன்னா இருக்கு. இந்த சூரியன் புதன் என்ன செய்யும்னா ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழவே விடாது. அப்ப சேர்ந்து வாழ விடாம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா எடுத்துட்டு வந்து அம்மாவை உள்ள விட்டு பஞ்சாயத்து கொடுக்கும். இந்த சூரியன் புதன், புதன் வக்கரம், புதன் பரிவர்த்தனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அம்மாவோட சேர்ந்து நாத்தனாரும் கூட சேர்ந்துக்குவாங்க. அப்ப புதன் வக்கரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனை இதெல்லாமே குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களையே கெடுத்துக் கொள்வது. எந்த ஜாதகத்திலையுமே புதன் வக்கரமாகவோ புதன் விளிம்பாகவோ புதன் பரிவர்த்தனையாகவும் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் எந்த பெண்களுமே சரியா வாழ்ந்திருக்க மாட்டாங்க, யாரையும் வாழவும் விட மாட்டாங்க. சார் இதெல்லாம் என்ன சார் பண்றது அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டு, நான் சொல்றதுங்க ஜாதகர் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த கெடுக்கக்கூடிய பெண்ணே புரிஞ்சுக்கலாம், அல்லது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நாத்தனார் புரிஞ்சுக்கலாம், மாமியார் புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய குடும்பம் எப்படி கெட்டாலும் நம்ம குடும்பம் தான் கெட்டு போகுதுன்ற முடிவு எடுத்துக்கிட்டு சில சமயங்களில் பிரச்சனை வரும்போது அந்த குடும்பத்திலிருந்து இவங்க கொஞ்சம் வெளியே வந்துடுறது நல்லது. இல்லைன்னா அவங்களுடைய குடும்ப விவகாரத்துல வெளியே வந்துடுறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தாலோ புதன் பலமாக இருந்தாலோ கண்டிப்பாக மாமியார் நாத்தனார் பிரச்சனையை கடந்தே தீர வேண்டும். இதை சரி பண்றது ஜாதகர்னால முடியாது. அந்த பிரச்சனை செய்யக்கூடிய நாத்தனாரும் மாமியாரும் தான் விட்டு கொடுத்து போகணும். இதுல வெளிநாடு போறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை குறையுது. இருந்தாலும் வெளிநாடு போயும் இந்த வாட்ஸ்அப் காலு வீடியோ கால் வழியாகவும் சண்டை தொடருது. என்னுடைய கிளைண்ட்ல நிறைய பேருக்கு பிரச்சனை. எங்க எங்க மாமியார் நைட் ஆனா போன் அடிக்குதுங்க, என்னதான் பேசுவாங்களோ தெரியாது, மாமா பையனும் அம்மாவும் நைட்டெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி இந்த அம்மா என்ன செய்யும்னா நைட் அவங்க அம்மாவுக்கு போன் போட்டு இதெல்லாம் பேசுறதெல்லாம் பேசி பேசி ரெண்டு பேரும் பஞ்சாயத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சந்திரன். அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருந்தால் கண்டிப்பாக உங்க குடும்பத்துல மாமியார் பிரச்சனை வருது. புதன் பவராக இருந்தால் நாத்தனார் பிரச்சனை வருது. இதை எப்படி சரி பண்றதுன்னா நாத்தனாரும் மாமியாரும் விட்டு கொடுத்து போறது மூலமா இந்த குடும்பங்கள் நன்றாக இருக்கும். இன்னுமே கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படின்னா பொருத்தம் பாக்குறீங்க, நட்சத்திர பொருத்தம் பாக்குறீங்க, மா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நட்சத்திர பொருத்தம் பாக்குறீங்க. இதுல குறிப்பாக தாய்மார்களும் இந்த தந்தைமார்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா வரக்கூடிய மாப்பிள்ளையினுடைய ஜாதகம் குடும்பத்துல எப்படி இருக்கு நான் பாக்குறப்ப அப்படிதான் பாக்குறேன். பொதுவாக கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஜோசியர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எல்லா எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் பதினோரு பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், யோனி பொருத்தம், வேதை பொருத்தம், ரச்சு இதெல்லாம் பாக்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இந்த ஜாதகர் குடும்பத்தில் ஒத்து போவாரா? நான்லாம் சொல்லிடுறது என்ன சொல்லிடுறது, சார் இந்த பையனுக்கு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் இருக்கு, இந்த பையனை நீங்க கல்யாணம் பண்ணா நான் அந்த அம்மாட்டே சொல்லிடுவேன், அம்மா இந்த உங்க பொண்ணுக்கு இப்படி இருக்கு, உங்க மாப்பிள்ளைக்கு இப்படி இருக்கு, அதனால நீங்க தலையிட்டு தான் இந்த குடும்பத்துல பெரிய பிரச்சனை உருவாக போகுது, அதனால நீங்க கொஞ்சம் கல்யாணம் பண்ணாங்களா சந்தோஷமா இருக்கட்டும்னு ஒதுங்கிருங்க. அப்ப ஒரு ஜோசியர்கிட்ட போறப்ப நீங்க இதையும் கேட்கலாம், அல்லது ஜோசியர் இதை சொல்லலாம். என்ன சொல்லலாம், சார் இந்த இந்த ஜாதகத்துக்கும் இந்த இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பொருந்தி போகுது, மாப்பிள்ளையும் பொண்ணும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க, ஆனா மாப்பிள்ளையோட அம்மா சரி இருக்காது, பொண்ணோட அம்மா சரி இருக்காது, அம்மா பொண்ணோட அம்மா நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்க, உன்னாலதான் குடும்பம் பிரச்சனையா போகுது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா குடும்ப விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது, பர்சனலான முடிவுகளுக்குள்ள போய் மூக்க நுழைக்காம இருக்கிறது. அப்ப தெரிஞ்சிடும், ஜாதகத்தை பார்க்கறப்ப தெரிஞ்சிடும் இந்த ஜாதகத்துல மாமியார் தான் வரப்போகுது, நாத்தனார் தான் வரப்போகுது அப்படின்னு. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நீங்க இனிமேல் ஜோசியர்கிட்ட கேட்கிறப்ப கேளுங்க, இல்லைன்னா ஜோசியரே சொல்லுங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் கேட்கறாங்க, அந்த வீட்டுக்கு போனோடனே மாமியார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா, மாமியார்னால தொல்லை வருமா, மாமியார் டார்ச்சர் பண்ணுமான்னு கேட்கறாங்க. இப்ப எல்லாருக்குமே அதை நீங்க சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு பொண்ணு வளர்க்குறீங்க, அந்த பொண்ணு உங்க வீட்டுல லேடிஸ் தான் வந்து ரொம்ப முக்கியத்துவமா இருக்காங்க. அதாவது வந்து நீங்க ஒரு ஒரு தாயா இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்காரரு குடும்ப பொறுப்புகள் இல்லாமையோ அல்லது குடும்ப பொறுப்புகள் எடுக்க வேண்டிய அந்த சூழல் இல்லாமையோ வெளியே பிஸியா இருக்கிறார், இல்லைன்னா வந்து வேற இடத்துல இருக்கிறார், குடும்ப விஷயங்கள் நிர்வாகங்கள் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க ஒரு பொண்ணு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க பொண்ணு ஜாதகத்துல சந்திரன் பலமா இருக்கு. சரி, ஓகே, இது என்ன செய்யும் அப்படின்னா இந்த பெண்ணை சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு தான் போய் கட்டி வைக்கும். அப்ப டிஃபால்ட்டாவே என்ன ஆயிருது, உங்களுடைய பவர் அங்கேயும் அதிகமா இருப்ப நீங்க தான் குடும்பத்தை கெடுக்க போறீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்துக்குள்ள போய் தலையிடக்கூடாது. உங்க பெண்ணுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையினுடைய தாயார் பலமான ஆளா தான் வருவாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பணும். அவங்க அம்மா அப்படி தான் பேசுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்ப்பான்னு. அப்ப ஜாதகத்தையும் பாருங்க. ஜாதகத்துல வெறும் ரச்சு பொருத்தம், யோனி பொருத்தம், வேதை பொருத்தம் மட்டுமே பார்க்காம சுத்தி இருக்கவங்களுடைய நிலைகள் என்ன, அவங்களுடைய அண்ணன் தம்பிகளோட நிலை என்ன, தாய்மார்களுடைய நிலை என்னன்றதெல்லாம் பார்த்து ஒரு முடிவெடுப்பது உங்களுடைய குடும்பம் சிறப்பாக நடப்பதற்கு உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.